வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கீரைகளில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி பார்க்க போகிறோம். கீரைகள் அப்படின்னு சொன்னாலே இரும்பு சத்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு மட்டும்தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கீரைகளில் இல்லாத கனிமச்சத்துக்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் கீரைகள் இருக்குது. அதிலும் ஒவ்வொரு கீரைக்கும் ஒவ்வொரு நிறைய தனித்தன்மையான மருத்துவ குணங்களும் இருக்கும். ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த கீரைகளுக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் இருக்குது, என்னென்ன ஊட்டச்சத்துக்களை பெற்றுக்கொள்வதால் நிறைய மருத்துவ நன்மைகளை எப்படி கீரைகள் நமக்கு வந்து தருது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ பசலைக்கீரையில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். பசலைக்கீரை வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக எளிதாகவே நமக்கு கிடைக்கும். அதாவது வீடுகளில் தொட்டியில் வச்சு கூட நம்ம அதை வளர்க்கலாம். பசலைக்கீரையில் நீர் சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்பு சத்து, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிக அளவில் இருக்குது. இந்த பசலைக்கீரையை தொடர்ந்து உணவுகளை சேர்த்து கொண்டு வரும்போது ரத்தத்தில் ஹீமோகுளோபின் நமக்கு அதிகரிக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கு பசலைக்கீரை உதவிகரமாக இருக்கும். பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மணத்தக்காளி கீரையும் நிறைய நன்மைகளை கொண்டிருக்கு. மணத்தக்காளி கீரை அப்படின்னாலே மருத்துவ குணங்கள் கொட்டி கொடுக்கக்கூடிய கீரை அப்படின்னு நமக்கு தெரியும். மணத்தக்காளி கீரையில் விட்டமின் சி எனும் உயிர் சத்து, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் ஆகிய விட்டமின்களும் மினரல்களும் அதிகமாக இருக்கு. இந்த கீரையை உணவுல சேர்த்துக் கொள்வதால தொண்டையில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம், வாய்ப்புண், குடலில் ஏற்படக்கூடிய புண்கள் ஆகியவற்றை சரி பண்ணிக்கலாம். சிறுநீரகங்களில் உப்பு படிந்து கற்களாக உருவாவதை உங்களுக்கு இந்த மணத்தக்காளி கீரை வந்து தடுக்கும். அதனால் மணத்தக்காளி கீரையை எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய அந்த சிறுநீரகத்தில் கற்கள் எதுவும் இருக்காது. கற்கள் இருந்தாலும் கரைத்து வந்து வெளியேற்றிக் கொள்ளலாம். புதினா கீரை நமக்கு எடுத்துக்கொள்ளும் போது சுவாசம் நமக்கு புத்துணர்ச்சியாக இருக்கும். புதினா அப்படின்னாலே அது வாசனைக்காக மட்டும்தான் பயன்படுத்தக்கூடிய கீரை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு அதை பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் புதினாவில் அதை தவிர்த்தும் இன்னும் நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த புதினா கீரைகள் வந்து மென்தால் பண்புகளை கொண்டிருக்கு. அதாவது சுவாச புத்துணர்ச்சி தரக்கூடிய பண்புகள், விட்டமின் சி எனும் உயிர் சத்துக்களை அதிகமாக கொண்டிருக்கிறதால நரம்பு செல்களை தூண்டி நரம்புகளுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், புத்துணர்ச்சியை வந்து கொடுத்து சுறுசுறுப்பாக நம்மளை எப்போதுமே புதினா கீரையை வைத்துக் கொண்டோம். இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறுகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கும், வயிறு வலி, ஜீரண கோளாறு உள்ளிட்டவைகளுக்கும், குறிப்பாக இந்த மாதவிடாய் தொடர்பான வலிகளை வந்து குறைக்கக்கூடிய, கொழுப்புகளை எரிக்கக்கூடிய தன்மையெல்லாம் புதினாவுக்கு இருக்கு. கருவேப்பிலை கீரையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கருவேப்பிலை பற்றி தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. ஆனால் வந்து கருவேப்பிலை ஒரு கீரை வகை தானே அப்படின்றது பல பேருக்கு தெரியாது. கருவேப்பிலையும் கீரை வகை தான். இந்த கருவேப்பிலை வந்து வெறும் வாசனைக்காக மட்டுமே நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அதை தூக்கி எரிஞ்சிடக்கூடாது. அதை நம்ம சாப்பாடக்கூடிய சாப்பாடோட மென்று விழுங்கி சாப்பிட்றணும். ஆனால் கருவேப்பிலையில் நிறைய உயிர் சத்துக்கள் நிறைந்திருக்கு, சுண்ணாம்பு சத்து நிறைந்திருக்கு, நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. இரும்பு சத்து, விட்டமின் ஏ, பாஸ்பரஸ் உள்ளிட்ட விட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் அதிகமாக கருவேப்பிலை இருக்குது. கருவேப்பிலையை பொடியாகவோ துவையலாகவோ செய்து உணவுகளை தொடர்ந்து சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா ரத்த சோகை நமக்கு வந்து குறைத்து ஹீமோகுளோபினுடைய லெவலில் நமக்கு பிளட்ல இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். கண் பார்வை நமக்கு அதிகரிக்கும். கல்லீரலினுடைய ஆரோக்கியத்தை கருவேப்பிலை மேம்படுத்தும். குமட்டல் மற்றும் வயிறு சம்பந்தமான வாந்தி வரக்கூடிய மயக்கம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நமக்கு கருவேப்பிலை கீரை தீர்க்கும். முருங்கை கீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். முருங்கை கீரையை கீரைகளினுடைய ராணி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகள் வந்து முருங்கைக்கீரையில கொட்டி கிடக்கும். எளிமையாக சொல்லணும் அப்படின்னா உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புத கீரை முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி எனும் உயிர் சத்து உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். ஸோ நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை ரொம்ப ரொம்ப நமக்கு ஸ்ட்ராங்காக வைக்கும். இரும்பு சத்து முருங்கைக்கீரையில் இருக்கிறதால இது அனிமியாவை, அதாவது ரத்த சோகையை நமக்கு குறைச்சி ஹீமோகுளோபினை நம்மளுடைய பிளட்ல வந்து அதிகரிக்கும். ரத்த சர்க்கரையினுடைய அளவை சுகர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் முருங்கைக்கீரை கட்டுப்படுத்தும். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை முருங்கைக்கீரை கரைக்கும். ஆஸ்துமா உள்ளிட்ட பிரச்சனைகளையும் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளையும் வராமல் முருங்கைக்கீரை தடுக்கும். பொன்னாங்கண்ணி கீரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நலம் பெறலாம். பொன்னாங்கண்ணி கீரையில ஏராளமான சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. பொன்னாங்கண்ணி கீரையில 3 வகைகள் இருக்கு. வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி என 3 வகைகள் இருக்கு. பொன்னாங்கண்ணி கீரையை உணவுல சேர்த்து கொண்டோம் அப்படின்னா பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு கண் பார்வையை கூர்மையாக்கும் பொன்னாங்கண்ணி கீரை. வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் உள்ளிட்டவைகளையும் பொன்னாங்கண்ணி கீரை சரி பண்ணும். கண் பார்வை மங்குதல், கண் எரிச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளை சரி செஞ்சு கண் பார்வையை கூர்மையாக்கும். அதோடு உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை வந்து குறைச்சி உடல் எடையும் கட்டுக்கோப்பாக வைக்கிறதுக்கெல்லாம் பொன்னாங்கண்ணி கீரை உதவிகரமாக இருக்கும். பாலைக்கீரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நலம் பெறலாம். பாலைக்கீரை நமக்கு மிக எளிதாகவே பசலைக்கீரை போல கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. அதனாலேயே இந்த பாலைக்கீரையினுடைய மகத்துவம் குறித்து பல பேருக்கு தெரியுறது கிடையாது. ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கும் கிளைசமிக்னுடைய அளவு மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய உணவு பட்டியலையும் பாலைக்கீரை இருக்கு அப்படின்னால சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் பாலைக்கீரையை எடுத்துக்கலாம். மசியலாக கடையலாக மட்டுமல்ல, பாலைக்கீரையை ஸ்மூத்தி மாதிரி சேலட்டுகளில் தயிர் பச்சடி உள்ளிட்டவைகளை கூட சேர்த்து சாப்பிடலாம். இப்போ இந்த கீரைகளில் பாலைக்கீரையில் பார்த்தோம்னா vitamin K, copper, zinc, potassium, magnesium உள்ளிட்ட சத்துக்கள்லாம் இருக்கு. இந்த கீரையை மஞ்சள் சேர்த்து நம்ம கஷாயம் போல செஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்று உப்புசம் உள்ளிட்ட பிரச்சனைகளை நம்ம குறைச்சிக்கலாம். முடக்கத்தான் கீரை, இந்த பேரே வந்து புதுசாக இருக்குல்ல. முடக்கத்தான் கீரை வந்து எலும்புகள் வலிமையாகிறதுக்கும் அதில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸ்களை குறைக்கிறதுக்கும் அற்புதங்களை செய்யும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து முடக்கு அறுத்தான் கீரை. அதாவது முடக்குவாதம் உள்ளிட்ட அந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகளையும் வராமல் தடுக்கிறதால தான் இதுக்கு வந்து முடக்கத்தான் கீரை அப்படின்ற பேரே இருக்கு. பெண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை வந்து தவிர்ப்பதற்கு முடக்கத்தான் கீரையை அவங்க எடுத்துக்கொள்ளலாம். நெய்யில் வதக்கியோ அல்லது அரைத்து தோசை மாவில் கலந்து கூட முடக்கத்தான் தோசைன்னு கூட அதை சொல்லுவாங்க. இந்த முடக்கத்தான் கீரை தோசையாகவோ அல்லது நெய்யில் வதக்கி அப்படி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது மூட்டு உள்ளிட்ட அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே குறைக்கலாம். வெந்தய கீரை கூட நம்ம எடுத்துக்கலாம். வெந்தய விதைகள் எடுக்கும்போது நம்மளுடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன நன்மைகள் கிடைக்குதோ அது எல்லாமே வெந்தய கீரையை நம்ம சாப்பிட்டாலுமே நமக்கு கிடைக்கும். வெந்தய கீரை வந்து ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதோடு உடல்ல கெட்ட கொலஸ்ட்ராலையும் குறைக்கும். இன்சுலினுடைய சென்சிட்டிவிட்டியை தூண்டும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதோடு நமக்கு அந்த நார் சத்தை வந்து வெந்தயக்கீரை கொடுக்கறதால மலச்சிக்கலை ஏற்படாமல் தவிர்க்கும், தடுக்கிறதுக்கும் குணப்படுத்துவதற்கும் உதவிகரமாக இருக்கும். சிறுகீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நிறைய நன்மைகள் கிடைக்கும். சிறுகீரை அற்புதங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். சிறுகீரையில் vitamin A, vitamin B, vitamin C எனும் உயிர் சத்து இந்த மாதிரி விட்டமின்களாக இருக்குது. இரும்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், மாங்கனீஸ் உள்ளிட்ட கனிமச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய கீரையாக சிறுகீரை இருக்குது. தொடர்ந்து சிறுகீரையை உணவுகளை சேர்ப்பதன் மூலமாக கண்புரை உள்ளிட்ட கண்கள் சார்ந்த நோய்கள் ஏற்படுவதை தடுத்துக் கொள்ளலாம். எலும்பு மற்றும் நரம்புகள், ஸோ நம்மளுடைய போன்ஸு, நம்மளுடைய நர்வ்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிறதோடு இதய ஆரோக்கியத்தையுமே சிறுகீரை நமக்கு மேம்படுத்தும். இப்போது நம்ம தினமும் தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளில் வந்து கீரைகளை வந்து சேர்க்க முடியல அப்படின்னாலும் வாரத்தில் ஒரு தடவையாவது கீரைகளை வந்து நம்மளுடைய உணவுகளை சேர்க்கணும். இப்போது ஏதாவது ஒரு கீரைகளை சுழற்சி அடிப்படையில் சாப்பிடணும் அப்படின்றதால கீரைகள் இருக்கக்கூடிய அந்த அதிகப்படியான நார் சத்துக்கள் நம்மளுடைய ஜீரண ஆற்றலை மேம்படுத்தும். அதோடு மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளையும் தீர்க்கும். கீரைகள் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த இம்யூன் சிஸ்டத்தை வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அந்த குறிப்பாக நம்மளுடைய இம்யூன் பவர் நமக்கு அதிகப்படுத்துறதால நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம கீரைகள் சாப்பிடும்போது குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று நோய்களிடமிருந்து விலகி இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய எலும்பையும் நமக்கு ஆரோக்கியமாக கீரை நமக்கு மாற்றி தரும். தொடர்ந்து நம்ம கீரைகளை நம்மளுடைய உணவுகளை சேர்க்கிறதால ரத்த சோகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அனிமியா ப்ராப்ளம் தடுக்கிறதோடு ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய அளவையும் அதிகப்படுத்திக்கலாம். நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த கழிவுகள், அந்த நுண்கிருமிகள் கழிவுகளை வந்து உடலிருந்து வெளியேற்றி உடலை வந்து நச்சு நீக்கம், டீடாக்ஸ் செய்வதோடு கண் ஆரோக்கியத்தையும் நமக்கு கீரைகள் அதிகரிக்கும். அதோடு ரத்த சர்க்கரையினுடைய அளவு மற்றும் ரத்த அழுத்தம், பிபி, சுகர் ரெண்டுத்தையுமே வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணும். கீரையை எப்படியெல்லாம் தினசரி நம்மளுடைய உணவுகளை சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தினசரி நம்மளுடைய உணவுகளில் பல விதங்களில் கீரையை எடுத்துக்கொள்ளலாம். எல்லா வித கீரையுமே நம்ம கடையிலாகவும் பருப்பு சேர்த்து கடையிலாகவும் எடுத்துக்கலாம். கீரையை நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்து பொரியலாக எடுத்தும் நம்ம சாப்பிடலாம். பாலைக்கீரை உள்ளிட்ட சில கீரை வகைகளை சேலட் மாதிரி அப்படியே நம்ம சேர்த்தும் சாப்பிடலாம். நீங்கள் கீரையை எடுத்துக்கொள்வதற்கு முன்னாடி தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. முருங்கைக்கீரை, கரிசலாங்கண்ணி கீரை உள்ளிட்ட இந்த மாதிரி கீரைகள் எல்லாம் உலர்த்தி பொடி செஞ்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் சமைத்து உண்ணக்கூடிய கீரைகளை எப்போதுமே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் எடுத்துக்கணும். இப்போ ரொம்ப நேரமாக வச்சுருந்து அதுக்கப்புறம் அதை சமைக்கிறது அப்படிலாம் கிடையாது. கீரைகளை பறித்த உடனே ஃப்ரெஷ்ஷாக நம்ம அதை வந்து உணவுகளுக்கு உட்படுத்தி நம்ம அதை சாப்பிடணும். கீரையை சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக கழுவணும். ஏன்னா அதில் நிறைய மண் இருக்கும். அதே போல் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் அதில் அடிச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கீரையை சமைக்கிறதுக்கு முன்னாடி கல் உப்பு கலந்த நீரில் கொஞ்ச நேரம் அதை அலசுறது நல்லது. அதே போல் கீரையை சமைக்கும் போது அதிக எண்ணெய் சேர்க்கறது நல்லது கிடையாது. கீரைகளை நீண்ட நேரம் நம்ம அந்த வதக்கி சாப்பிட்றது, நீண்ட நேரம் சமைக்கிறதெல்லாம் நமக்கு யூஸ்ஃபுல் கிடையாது. அப்போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து வீணாயிடலாம். அதனால் கீரைகளில் எண்ணெய் அளவோடு இருக்கணும். சமைக்கக்கூடிய அந்த நேரமும் கம்மியான நேரமாக இருக்கும். நீண்ட நேரம் சமைக்கக்கூடாது. போதுமான அளவு கீரை வேகக்கூடிய அளவுக்கு நம்ம இது பண்ணாலே போதும் தான். கீரையை குக்கரில் வைக்க சமைக்கிறத வந்து நீங்கள் தவிர்த்துருங்க. கீரையை லேசாக நீங்கள் வதக்கி சாப்பிட்டாலே முழுமையான ஊட்டச்சத்துக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
யாரெல்லாம் கீரையை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கும். இப்போ இந்த கேள்வியே உங்களுக்கு வந்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். கீரையை தவிர்க்க வேண்டிய ஆட்கள் கூட இருக்காங்களா அப்படின்னு. நிறைய கீரை வகைகளில் சோடியம் அதிகமாக இருக்கும். அதனால சிறுநீரக கற்கள் மற்றும் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க கீரையை அதிகமாக சேர்த்துக்கொள்ளக்கூடாது. அதே சமயம் என்னென்ன கீரைகளை எந்தெந்த அளவுக்கு சேர்த்துக்கொள்ளணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தைராய்டு பிரச்சனை உள்ளவர்களும் எந்த வகை கீரைகளையும் எந்த அளவுக்கு எடுக்க வேண்டும் அப்படின்றத உங்களுடைய மருத்துவர் அணுகிறது நீங்கள் நல்லது. ஏன்னா உங்களுக்கு தைராய்டு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் அது வந்து மருத்துவர்கள் உங்களுக்கு எடுத்துக்க சொல்லுவாங்க. ஸோ குறிப்பாக அளவோடு நீங்கள் கீரைகளை வந்து வாரத்தில் ஒரு தடவையாவது கீரைகளை வந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ள பாருங்க. நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.